கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் தனியார் நிறுவனங்களில் கன்னடர்களுக்கு 100% இடஒதுக்கீடு விவகாரத்தில் புலி வாலை பிடித்த கதையாக வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார் அம்மாநில முதல்வர் சித்தராமையா.
ಪೂರ್ಣ ತೀರ್ಮಾನ.
இந்த சட்ட மசோதாவுக்கு அமைச்சரவையில் ஒப்புதல் கிடைத்திருந்த நிலையில் கர்நாடக மக்கள் உள்ளம் குளிர பேரன்பை பொழிவார்கள் என எதிர்பார்த்து காத்திருந்த சித்தராமையாவுக்கு நாலாபுறங்களிலிருந்தும் கடும் எதிர்ப்பலைகள் கிளம்பியதால் தற்போது இந்த மசோதாவை நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளார். இந்த இடஒதுக்கீட்டுக்கு இவ்வளவு எதிர்ப்பு ஏன்? இது தமிழர்களுக்கும் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் பெரும் சிக்கலா? விரிவாக தெரிந்து கொள்ளலாம்.
ಆ ಗೊಂದಲ ನಿವಾರಣೆ ಮಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದನ್ನು ಮುಂದಿನ ಕ್ಯಾಬಿನೆಟ್ನಲ್ಲಿ ತೀರ್ಮಾನ ಮಾಡ್ತೀವಿ.
கர்நாடக மாநிலத்தில் இயங்கும் அனைத்து தனியார் தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் மேலாண்மை சார்ந்த வேலைகளில் 50%, மேலாண்மை அல்லாத வேலைகளில் 75%, குரூப் சி மற்றும் டி பிரிவு வேலைகளில் 100% கன்னடர்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்கிறது இந்த சட்ட மசோதா. ஆட்களை பணியமர்த்தும் போது இந்த சட்ட விதிகளை பின்பற்றாத நிறுவனங்களுக்கு 10,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கும் நடைமுறையும் இந்த சட்ட மசோதாவில் இடம்பெற்றுள்ளது. கன்னட மண்ணில் கன்னடர்களின் வேலை பறிக்கப்படுவதை தடுத்து அவர்கள் சொந்த ஊரில் சுகமான ஒரு வாழ்க்கையை கட்டமைக்கவே இந்த அரசு விரும்புவதாக மாநில முதல்வர் சித்தராமையா எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் இதையெல்லாம் இந்தியாவின் சிலிக்கான் வேலியாக அறியப்படும் பெங்களூருவில் இருக்கும் நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. காரணம், உலகின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் 80% பெங்களூருவில் சொந்தமாக அலுவலகங்களை வைத்திருக்கின்றன. இந்தியாவின் மொத்த தகவல் தொழில்நுட்ப சேவை ஏற்றுமதியில் பெங்களூருவின் பங்கு மட்டும் சுமார் 40%. மேலும் இங்கு மட்டும் சுமார் 11,000க்கும் அதிகமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தகவல் தொழில்நுட்பம், விண்வெளி மற்றும் விமான போக்குவரத்து, பயோடெக்னாலஜி, உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் என கடந்த தசாப்தத்தில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போது பெங்களூரு அசுர வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பங்கு மிக முக்கியமானது. 2011 மக்கள் கணக்கெடுப்பு புள்ளி விவரங்களின்படி சுமார் 5 லட்சம் பேர் தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூருவுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். இதில் 30% பேர் வேலைக்காக மட்டும் சென்றுள்ளனர். 2011ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்த எண்ணிக்கை இன்னும் பல மடங்கு இருக்கும். இந்த மசோதா சட்டமானால் நிச்சயம் தமிழர்களுக்கும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் தகவல் தொழில்நுட்பம் படித்த இளைஞர்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது நிச்சயம். இந்தியாவின் முன்னணி பயோடெக் நிறுவனங்களில் ஒன்றான பயோகானின் மேலாண் இயக்குநர் கிரண் மஜும்தார் ஷாவும் இதையேதான் வலியுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு திறமையானவர்கள் தேவைப்படுகிறார்கள். தகவல் தொழில்நுட்பத்தில் கர்நாடகா முன்னணியில் இருக்கிறது. உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் நம் முன்னணி நிலையை பாதிக்கக்கூடாது என்று முதல்வர் சித்தராமையாவை மறைமுகமாக சாடியுள்ளார். கூடுதலாக மிகவும் திறமையான பணியாளர்களுக்கு இந்த சட்டத்திலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள இந்தியாவில் இருக்கும் தகவல் தொழில்நுட்ப கூட்டமைப்பான nasscom கர்நாடக அரசுக்கு காட்டமான அறிக்கையின் மூலம் பாடம் எடுத்துள்ளது. திறன் சார்ந்த பணியாளர்களை எங்கு ஈர்க்க முடியுமோ அதன் அடிப்படையில் தான் அறிவு சார்ந்து இயங்கும் வணிகங்கள் இடம்பெறும் என்றும், இந்த மசோதாவால் தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சி மட்டுமின்றி பெங்களூருவின் வளர்ச்சியும் கடுமையாக பாதிக்கப்படும் என்று கவலை தெரிவித்துள்ளது. இத்தனை ஆண்டுகால வளர்ச்சியின் மூலம் பெங்களூரு கண்ட முன்னேற்றத்தை இந்த மசோதா பின்னோக்கி செல்ல வைக்கும் என்றும், பெரு நிறுவனங்கள் வேறு மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்வதற்கு வழிவகை செய்யும் என்றும் கர்நாடக அரசை nasscom எச்சரித்துள்ளது. இந்த சூழலில்தான் வேலைவாய்ப்பில் கன்னடர்களுக்கு 100% இடஒதுக்கீடு வழங்குவதை கட்டாயமாக்கும் கர்நாடக அரசின் சட்ட மசோதா குறித்து விவாதித்து மறுபரிசீலனை செய்யப்படும் என முதல்வர் சித்தராமையா கூறியுள்ளார். சித்தராமையாவுக்கு இந்த எதிர்ப்புகள் எல்லாம் புதிதல்ல. கடந்த 2016ஆம் ஆண்டு கர்நாடக மாநில முதல்வராக இருந்தபோதே தனியார் துறையில் சி மற்றும் டி பிரிவு பணியிடங்களில் கன்னடர்களை மட்டுமே நியமிக்க வழிவகை செய்யும் சட்டத்தை அமல்படுத்தினார். ஆனால் பின்னர் இது நிறுத்தி வைக்கப்பட்டது. ஏற்கனவே குடிநீர் பிரச்சினை, கடும் போக்குவரத்து நெரிசல், அதிக வீட்டு வாடகை என பெங்களூருவுக்கு புலம்பெயர்ந்தோர் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டு வரும் சூழலில் இப்போது மாநில அரசின் இந்த திடீர் கன்னடிகா அன்பு அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. கர்நாடக அரசின் இந்த இடஒதுக்கீடு மசோதா குறித்து உங்கள் கருத்து என்ன?